Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கான malli chutney recipe. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான chutney recipe, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து லேசாக வறுபடட்டும். நான் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு வறுபடட்டும். நல்லா கொஞ்சம் கலர் மாறி வந்த உடனே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துருக்கேன். இது நல்லா காரமான மிளகா. இது கூடயே ரெண்டு பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா கலர் மாறி கொஞ்சம் கலர் மாறின உடனே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அந்த கடாய் சூட்டுலேயே வதக்குனா போதும். அடுப்பை இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணி தான் உங்களுக்கு நான் வதக்கி காமிக்கிறேன். அந்த கடாய் சூட்லேயே லேசாக வதக்குனா போதும். இது அப்படியே ஆறட்டும். ஆறினோன்னு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நம்ம எப்பொழுதும் தாளிப்பு செய்கிற மாதிரி தான் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளை போட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதான். இட்லியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான kothamalli chutney ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.